வணக்கம். LEE NEWS செய்திகளுக்காக சித்ரா. விரிவான செய்திகளை தற்போது பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் பைக் மீது கார் மோதிய விபத்தில் அண்ணன் தங்கை இருவரும் ஒரே இடத்தில் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் பைக் மீது கார் மோதிய விபத்தில் கேரளாவைச் சேர்ந்த அண்ணன் தங்கை இருவரும் உயிரிழந்தனர். உயிரிழந்த அண்ணன் ரஞ்சித், தங்கை ரம்யா இருவரது உடலும் ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக போலீசார் அனுப்பி வைத்தனர். விபத்தை ஏற்படுத்திய வெள்ளிக்கோடு பகுதியைச் சேர்ந்த விபின் ஜோ மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொள்ளாச்சி ஆழியார் அருகே உள்ள குரங்கருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளித்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் அங்கு குளித்து உற்சாகமடைந்தனர். பொள்ளாச்சி ஆழியார் அருகே உள்ள குரங்கருவி எனப்படும் கவி அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ச்சி அடைந்தனர். தடுப்பு சுவர் கம்பிகளை அமைத்து பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். பொள்ளாச்சி அருகே வால்பாறை சாலையில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் ஆனைமலை புலிகள் காப்பக வனத்துறையினர் கட்டுப்பாட்டில் அமைந்துள்ளது குரங்கருவி எனப்படும் கவி அருவி. இந்த அருவிக்கு உள்ளூர் மட்டுமன்றி வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து நாள்தோறும் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். அதேபோல பொது விடுமுறையின் காரணமாக சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்ட நிலையில் அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் கொட்டி வரும் தண்ணீரில் குழந்தைகளுடன் குளித்து மகிழ்ந்து வந்தனர். மேலும் கடந்த ஆண்டு பெய்த கனமழையில் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட காரணத்தினால் பாதுகாப்பு தடுப்பு சுவர் கம்பிகள் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் தற்போது தற்காலிகமாக மரக்கட்டைகளை வைத்து தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டுள்ளதால் குழந்தைகள் மற்றும் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளதாகவும் இதை சரி செய்து சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்து தர வேண்டும் என்றும் சுற்றுலா பயணிகள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆன்மீகத்தில் அபாயகரத்தை உருவாக்கினால் தமிழக அரசு சும்மா பார்த்து கொண்டிருக்காது என்று ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலின் ஆய்விற்கு வந்த இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆன்மீகத்தில் அபாயகரத்தை உருவாக்கினால் தமிழக அரசு பார்த்து கொண்டிருக்காது என்று ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலுக்கு ஆய்விற்கு வந்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பொள்ளாச்சியை அடுத்த மாசாணியம்மன் கோவிலுக்கு தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு குடும்பத்துடன் வந்து சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோவிலில் அடிப்படை வசதிகள் மற்றும் புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை ஆய்வு செய்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர் பாபு, ஆன்மீகம் என்பது அறம் சார்ந்த ஒன்று. ஆன்மீகத்தால் ஒழுக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்றும், ஆன்மீகத்தில் அபாயகரத்தை உருவாக்கினால் அரசு பார்த்து கொண்டு சும்மா இருக்காது என்றும், திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் மதுரை மாவட்ட மக்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி மத நல்லிணக்கத்தை பேணியதற்கு தமிழக முதல்வர் நன்றியை தெரிவித்துள்ளார். ஒரு சிறிய குற்றம்தான் இனத்தால், மதத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்த முயற்சிக்கின்றார்கள் என்றும், ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் பல்வேறு தரப்பட்ட மதத்தை சார்ந்தவர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அமைதி பூங்கா தமிழகம் என்றால் அந்த சொல் வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது என்றும், முழுக்க முழுக்க தமிழகத்திற்கு பொருந்துகின்ற சொல் அமைதி பூங்கா தமிழகம் என்பதுதான் என்று செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்தார்.
அறம் சார்ந்த ஒன்று. ஆன்மீகத்தால் ஒழுக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், அமைதியை நிலைநாட்ட வேண்டும். அதில் அபாயகரத்தை உருவாக்கினால் நிச்சயமாக அரசு அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. ஆகவே மதுரை மாவட்டத்து மக்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி மத நல்லிணக்கம் பேணியதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே இன்றைக்கு நன்றியை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு சிறிய கூட்டம்தான் இனத்தால், மொழியால், மதத்தால் மக்களை பிளவுபடுத்த முயற்சிக்கின்றார்கள். ஒட்டுமொத்த தமிழகத்திலே இருக்கின்ற ஆன்மீகவாதிகள், தமிழக மக்கள், அனைத்து தரப்பட்ட பல்வேறு மதத்தை சார்ந்தவர்களும் ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அமைதி பூங்கா தமிழகம் என்றால் அந்த சொல் வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது. முழுக்க முழுக்க தமிழகத்திற்கு பொருந்துகின்ற ஒரு சொல் அமைதி பூங்கா மாநிலம் தமிழகம் என்பது.
இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்த அரசியல் கட்சிகளில் முக்கிய அரசியல் கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி தனது நூற்றாண்டு விழாவை கொண்டாடியது. இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்த முக்கிய அரசியல் கட்சிகளின் ஒன்றான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தனது நூற்றாண்டு விழாவை கொண்டாடி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் கட்சியின் தொண்டாமுத்தூர் வட்டார குழுவின் சார்பில் ஐம்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. கட்சியின் நூற்றாண்டு விழா, தியாகசீலர் ஆர் நல்லக்கண்ணு நூற்றாண்டு விழா, தொண்டாமுத்தூர் வட்டாரத்தில் கட்சி தொடங்கப்பட்டதன் ஐம்பதாவது ஆண்டு விழா, மறைந்த தோழர்களின் குடும்பத்தாரை கௌரவிக்கும் விழா என்று இந்த நிகழ்ச்சிகள் அமைந்தன. ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து முப்பது மணிக்கு கொடியேற்றத்துடன் இந்த நிகழ்ச்சிகள் துவங்கியது. கட்சி கொடியை மூத்த தோழர் ஏ சுந்தரம் ஏற்றி வைத்தார். டி எஸ் வெங்கடாச்சலம் நிகழ்ச்சிகளுக்கு தலைமை தாங்கினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில கட்டுப்பாட்டு குழு தலைவரும் திருப்பூர் மக்களவை தொகுதி உறுப்பினருமான கே சுப்பராயன், மாநில பொருளாளர் எம் ஆறுமுகம், மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் கே எம் செல்வராஜ் ஆகியோர் நூற்றாண்டு விழா குறித்து விளக்கி பேசினர். மக்களவை உறுப்பினர் கே சுப்பராயன் மூத்த தோழர்களுக்கு சால்வை அணிவித்தும் நினைவு பரிசுகளை வழங்கியும் பாராட்டுகளை தெரிவித்தார். நிகழ்ச்சிகளுக்கு K Duraisamy, Annadurai, M K Balaram, A Ramasamy, R Rajan உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய குழு செயலாளர் என் கணேசமூர்த்தி வரவேற்புரை நிகழ்த்தினார். துணை செயலாளர் எம் நாகராஜ், பொருளாளர் ஆறுசாமி ஆகியோர் அறிமுக உரை நிகழ்த்தினர். துணை செயலாளர் என் பாலசுப்ரமணியம் நன்றி உரை கூறினார்.
கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூரில் முப்படை வீரர்களின் கொடி நாள் அனுசரிக்கப்பட்டது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் இந்திய விடுதலை போராட்ட வீரர்கள் நினைவு நற்பணி மன்றம் சார்பில் ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நடைபெற்ற முன்னாள் படை வீரர் நலத்துறை முப்படை வீரர் கொடிநாள் அனுசரிப்பு நிகழ்ச்சியில் உயர் திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கா கிரியப்பனவர் இ ஆ ப அவர்களிடம் மன்ற தலைவர் டாக்டர் மா சிவக்குமார், இந்திய மனிதநேய விருந்தாளர் ஷைனி சிவக்குமார், சமூக ஆர்வலர் கே ஆர் காளீஸ்வரி, கல்லூரி மாணவர் சி வருண், தொண்டாமுத்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி சி நிவேதா, தொண்டாமுத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர் எஸ் கௌரிசங்கர் ஆகியோர் இணைந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வங்கி வரைவோலை வழங்கினர். கொடி நாள் நிதி ரூபாய் ஐம்பதாயிரம் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் வழங்குவதற்கு எங்களிடம் நிதி கொடுத்து உதவிய தொண்டாமுத்தூர் மற்றும் அனைத்து பகுதி ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் தெரிவித்தார்.
கொடிநாளாகிய இன்றைய தினத்தில் நாங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் வசூலித்து அதை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்ததில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதே போன்று மூன்று நிதிகள் வழங்கியுள்ளோம். கஜா புயலன்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் வசூலித்து மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினோம். வெள்ள நிவாரண நிதி கேரளத்தில் ஏற்பட்ட புயலின் காரணத்திலாக ஏற்பட்ட சீற்றங்களிலும் நாங்கள் நிதி வசூலித்து மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்துள்ளோம். நன்றி.
ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள தொழிலாளர் விரோத சட்டங்களால் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் அமைப்புசாரா தொழிலாளர் நலவாரியங்கள் செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய கட்டுப்பாட்டுக் குழு உறுப்பினர் ஆர் முத்தரசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை கோவை வந்திருந்த இரா முத்தரசன் ஜீவா இல்லத்தில் வைத்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், ஒன்றிய அரசு தொழிலாளர் நலச்சட்டங்களை முடக்கிவிட்டு நான்கு தொழிலாளர் துரோக சட்டங்களை அமல்படுத்தியுள்ளது. இதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், தமிழகத்தில் ஏற்கனவே அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு என்று கட்டட தொழிலாளர் நலவாரியம் உள்ளிட்ட பதினெட்டு நலவாரியங்கள் உள்ளது. இது கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றும், அதன் மூலம் தொழிலாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் தொழிலாளர்கள் பலனடைந்து வருகிறார்கள் என்றும், தற்போது மோடி அரசால் கொண்டு வரப்பட்டுள்ள இந்த புதிய சட்டங்களால் தொழிலாளர் நல வாரியங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி முழுவதும் ஒன்றிய அரசிற்கு மாற்றப்பட்டுவிடும் என்றும், எனவே இந்த நலவாரியங்களை செயல்படுத்தப்பட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே உள்ள சட்டத்தின்படி தொழிற்சாலை நிர்வாகிகள் கதவடைப்பு செய்ய முடியாது. கதவடைப்பு செய்ய வேண்டுமானால் அரசிடம் அனுமதி பெற வேண்டும். இப்போது புதிய சட்டத்தில் அது மாற்றப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார்.
சுரங்கம் போன்ற அபாயகரமான தொழில்களில் பெண்களை ஈடுபடுத்தக்கூடாது என்ற பழைய சட்டம் தூக்கி எறியப்பட்டுவிட்டது. இப்போது பெண்களை அபாயகரமான வேலைகளிலும் ஈடுபடுத்தலாம் என்றும் சட்டம் கொண்டு வந்து விட்டார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி நடக்கிறது. ஆர் எஸ் எஸ் பிஜேபி அமைப்புகள் தீபக்கள் என்று சொல்லுவது தீபக்கல்ல, அது ஒரு சர்வேக்கள். ஆர் எஸ் எஸ் பாஜக நீதிமன்றத்தின் கூட்டோடு இணைந்து தமிழகத்தில் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறது. அதற்கு சாமிநாதன் துணை போகிறார் என்றும் தெரிவித்தார். திராவிட நாகரிகத்தை மறைத்து சரஸ்வதி நாகரிகம் என்று திரித்து மாநாடு நடத்துகிறார்கள். இதற்கெதிராக அரசியல் கட்சியில் புகார் அளித்துள்ளனர். இந்த மாநாட்டை நடத்த அனுமதிக்க கூடாது என்றும் இரா முத்தரசன் தெரிவித்தார். இந்த பேட்டியின் போது கட்சியின் மாவட்ட செயலாளர் சி சிவசாமி, மாவட்ட துணைச் செயலாளர் சி தங்கவேல் ஆகியோர் உடன் இருந்தனர்.
கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக தொழிலாளர்களும் தொழிற்சங்க அமைப்புகளும் போராடி பெற்ற சட்டங்களாகும். எந்த அரசாங்கமும் தானாக தொழிலாளர்களுக்கு ஆதரவான எந்த ஒரு சட்டத்தையும் எந்த அரசும் நிறைவேற்றவில்லை. ஒவ்வொரு சட்டங்களையும் பெறுவதற்கு போராடி சிறை சென்று தியாகம் செய்து துப்பாக்கிச் சூட்டிற்கு ஆளாகி தூக்கு மேடைகளை சந்தித்து இந்த சட்டங்களெல்லாம் பெறப்பட்டன. இன்றைக்கு அந்த சட்டங்கள் அனைத்தையும் பத்தொம்போது சட்டங்களையும் முற்றிலுமாக அழித்துவிட்டு புதிய தொழிலாளர் நலச்சட்டம் என்கிற பெயரால் நான்கு தொகுப்புகளாக புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த புதிய சட்டங்கள் குறிப்பாக நூற்றுக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரியும் தொழிற்சாலைகளில் கதவடைப்பு அல்லது ஆள் குறைப்பு அல்லது ஆலை மூடல் போன்ற காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அரசிடம் அனுமதி பெற வேண்டும். தற்பொழுது திருத்தப்பட்ட சட்டத்தில் அந்த நூறு என்பதை மாற்றி முந்நூறு தொழிலாளர்கள் வரை பணிபுரியக்கூடிய தொழிற்சாலைகளில் எந்த அனுமதியும் இல்லாமல் அமுல்படுத்தலாம் என சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
மதுரையில் தூய்மைப் பணியில் தனியார் மையத்தை கைவிட வலியுறுத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர் சாலை மறியல் போராட்டம் மேற்கொண்டனர். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே திருவள்ளூர் சிலை சந்திப்பில் மதுரை மாநகராட்சி தூய்மை பணியில் தனியார் மையத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் ஒருநாள் வேலை நிறுத்தம் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூய்மை பணியாளர்களின் ஊதிய நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், பத்து ஆண்டுகள் பணி செய்த தூய்மை காவலர்களை பணி வரன்முறை செய்ய வேண்டும், கொரோனா காலகட்டங்களில் வழங்க வேண்டிய பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், வாரிசு வேலைகளை விரைந்து வழங்கிட வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம் நடத்தினார்கள். இதனால் முப்பது நிமிடங்கள் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து போராட்டக்காரர்களை காவல்துறையினர் கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.
கைவிட வேண்டும். அரசாணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூத்தி முப்பத்தி ஒன்பதை ரத்து செய்ய வேண்டும். அதே போல பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். தேர்தல் கால வாக்குறுதியின் அடிப்படையில் பத்தாண்டு பணி செய்த அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். குறைந்தபட்ச ஊக்கத்தொகை குறைந்தபட்ச ஊதியமாக அறுபத்தி ரெண்டு ரெண்டு டி அரசாணையின்படி குறைந்தபட்ச ஊதியத்தை அனைவரும் வழங்க வேண்டும். அதே போல கொரோனா கால ஊக்கத்தொகை பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்குவோம் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் பதினைந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு மாநிலம் முழுவதும் சிஐடியும் மதுரை மாநகராட்சியில் சிஐடியும் விடுதலை சிறுத்தை தொழிற்சங்கம் சேர்ந்து வேலை நிறுத்தமும் மறியல் போராட்டம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இதெல்லாம் பாதிப்பு எடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா?
இந்த இன்றைக்கு போராட்டம் என்பது ஒரு அடையாளபூர்வமான போராட்டம் தான். இந்த கோரிக்கையை இன்றைக்கு Tamil Nadu முழுவதும் நடத்தி நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். என்னைக்குமே நாங்கள் Tamil Nadu முழுவதும் ஒன்று சேர்ந்து போராடியது கிடையாது. இன்றைக்கு எங்களுடைய கோரிக்கை ஏற்கவில்லை ஆனால் அரசு குறைந்தபட்ச நடவடிக்கையை ஏற்றுக்கொண்டு கோரிக்கையை நிறைவேற்ற முன்வரவில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டத்தும் காலவரையற்ற வேலைநிறுத்தமாக மாநிலம் தழுவிய காலவரையற்ற வேலைநிறுத்தமாக மாறும்.
மோடி அரசின் தொழிலாளர் விரோத சட்டத்தை கண்டித்து திருச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சியினர், கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்ட திருத்தப்பட்ட தொழிலாளர் விரோத சட்டத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஒன்றிணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி ரயில்வே ஜங்ஷன் எதிரில் உள்ள காதி கிராப்டிற்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், சக்தி ஆற்றல் அரசு, வழக்கறிஞர் கலைச்செல்வன், குரு அன்பு செல்வன், கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் வெற்றி செல்வன், சிவா, கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் ஆகியோர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல அமைப்பு செயலாளர் விவேகானந்தர், விவசாய சங்க மாநில துணை செயலாளர், இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் லெனின் மாநில நிலைக்குழு உறுப்பினர் ஞானதேசிகன் ஆகியோர் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக தொழிலாளர் பெற்று வந்த உரிமைகளை சலுகை பறித்து கார்ப்பரேட்களின் காலடியில் வைத்துள்ள பிஜேபி மோடி அரசை கண்டித்தும் திருத்தப்பட்ட சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் திருச்சி பெரம்பலூர் மண்டல செயலாளர் தமிழாதன், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளர் பிரபாகரன், திருச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை, மாநில நிர்வாகி அரசு மகளிரணி நிர்வாகி கஸ்தூரி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட மாநில நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஒன்றிய அரசு நாற்பத்தி நாலு சட்ட தொகுப்பை நாலு சட்ட தொகுப்பாக சுருக்கி இருக்கிறது. சுருக்கி இருப்பதோடு அது தொழிலாளருக்கு விரோதமான சட்டம். ஆனால் அவர்கள் சொல்லுகின்ற போது ஆடுகளை ஓநாய்கள் என்று சொல்கிறார்கள், ஓநாயை ஆடு என்று சொல்கிறார்கள். இந்த சட்டம் ஒருபோதும் இந்த சட்டம் யாருக்கு ஆதரவாக இருக்கும் என்றால் கார்ப்பரேட்டுகளுக்கு நம்முடைய தொழிலாளர்களை மலிவு விலையில் கூலிக்கு வேலை வாங்குவதற்கு, அந்த காலத்தில் கிழக்கிந்திய கம்பெனி எப்படி வாங்கியதோ அதே போல வாங்குவதற்கான ஏதுவான ஒரு சட்டத்தை உருவாக்கி இருக்கிறது.
சேதமடைந்த வீட்டை காலி செய்யாமல் இருப்பதினால் தொள்ளாயிரத்தி அறுபது குடும்பத்தினருக்கு வீடு கிடைக்காத சூழ்நிலை ஏற்பட்டு வருவதாக சம்பந்தப்பட்டவர் மீது கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். கோவை சிங்காநல்லூர் உப்பிலிப்பாளையம் உழவர் சந்தை பின்புறம் பகுதியில் உள்ள Tamil Nadu வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் தொள்ளாயிரத்தி அறுபது அடுக்குமாடி குடியிருப்புகள் இடிந்து சிதலமடைந்த நிலையில் குடியிருப்பு வாசிகள் குடியிருப்புகளை காலி செய்தனர். இந்நிலையில் குடியிருக்கும் வீட்டை ஆறு பேர் தாமதம் செய்து வருவதாக கூறி சிங்காநல்லூர் வீட்டு வசதி வாரிய வீட்டு உரிமையாளர்கள் ஒருங்கிணைந்த மறு கட்டமைப்பிற்கான நடவடிக்கை கூட்டுக்குழு சார்பாக கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இதுகுறித்து ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார் கூறுகையில், குடியிருப்பில் மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபது வீடுகள் இருந்த நிலையில் அனைத்தும் சேதமடைந்ததால் அனைவரும் வீட்டை காலி செய்தனர். தற்பொழுது புதிதாக வீடு கட்டும் பணி நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் ஏற்கனவே அங்கு குடியிருக்கும் ஆறு பேர் வீட்டை காலி செய்யாமல் காலம் தாழ்த்தி வருவதனால் தொள்ளாயிரத்து அறுபது குடும்பத்தினருக்கு வீடு கிடைக்காத சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த ஆறு பேர் காலி செய்தால் மட்டுமே வீடுகள் கட்டப்பட்டு பின்னர் அனைவருக்கும் வழங்கப்படும். ஆனால் இவர்கள் காலி செய்ய மறுப்பதாகவும் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோவை மாநகர் காவல் ஆணையரை வலியுறுத்தினர். இதனால் இரவு நேரத்தில் அந்த பகுதியில் சமூக விரோதி கூடாரமாக மாறி வருவதாகவும் வீடுகளை அப்புறப்படுத்தினால் மட்டுமே சமூக விரோத செயல்களை தடுக்க முடியும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
உரிய முறையில் அரசு அதிகாரிகளிடத்தில் மனுக்கள் கொடுத்திருக்கின்றோம். அந்த வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த வீடுகளிலே அந்த வீடுகளுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இடிந்து சிதிலமடைந்த கட்டிடங்களில் சட்டவிரோத செயல்கள் நடப்பதற்கான சூழல்களும் உருவாகி கொண்டிருக்கிறது. அது பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடும் என்றும் நாங்கள் அஞ்சுகிறோம். எனவே இந்த ஆறு வீட்டு உரிமையாளர்கள் அந்த இடத்தை ஒப்படைத்தார்களானால் தொடர்ந்து அந்த திட்டத்தை மிக சிறப்பாக செய்வதற்கான ஏற்பாடுகள் நடக்கும். ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு உரிமையாளர்கள் வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாமல் மிகவும் சிரமத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு உரிய தீர்வுகளை காண வேண்டும் என்பதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக நாங்கள் அதிகாரிகளை சந்தித்து உரிய மனுக்களை கொடுத்திருக்கிறோம்.
குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் மத்தவராயபுரம் கூடுதுறை அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல்வேறு புனித ஸ்தலங்களில் இருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு யாக குண்டம் அமைத்து பூஜை செய்யப்பட்ட புனித நீரை விநாயகர், குழந்தை வேலாயுத சுவாமி, துர்க்கை அம்மன், சப்த கன்னிமார்கள், கருப்பண்ணசாமி, இடும்பன் சுவாமி, அகத்தியர், நவகிரக மூர்த்திகளுக்கு கும்பத்திலும் மற்றும் விமான கோபுரத்திலும் புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் மோட்டார் பம்ப் மூலமாக புனித நீர் தெளிக்கப்பட்டுள்ளது.
அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் கோவில் நிர்வாகிகள் சோமசுந்தரம், மோகன்குமார், ஆனந்தகுமார், கதிர்வேல் ராமசாமி, நடராஜன் பிரபு, கதிர்வேல் ராஜசேகரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
நம்மளுடைய குழந்தை வேலாயுத சுவாமி கோயிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா, மகுடசாமி கவுண்டர் அவர்களின் மகள் பொன்னியம்மாள் அவர்களுடைய கனவில் தோன்றி முருகப்பெருமான் குழந்தை வேலாயுத சுவாமி, நான் இங்க குடிகொண்டிருக்கிறேன், அதனால எனக்கு இங்க கோயில் எழுப்பி வழிபாடுகள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மாளுடைய கனவுல தோன்றி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுடைய கனவில் தோன்றிய அதே நேரத்தில் இன்னொரு இன்னொரு பக்தருடைய கனவிலும் தோன்றி இங்கு நான் குடிகொண்டிருக்கின்றேன், நீங்கள் இருவரும் சேர்ந்து எங்கள் கோயில் எழுப்புங்கள் என்று சொல்லி சொன்னதாக ஐதீகம் இந்த கோயிலுக்கு. அப்பேற்பட்ட சிறப்புகள் பெற்ற நம்மளுடைய குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோயில் வேண்டியோர்க்கு வேண்டிய வரங்களையெல்லாம் அள்ளித்தரும் குழந்தை வேலாயுத சுவாமியாக இங்கே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்.
லண்டன் டவர் பிரிட்ஜில் தமிழர்கள் முதல் South Indian cruise party Impact முன்னூற்றி அறுபது நிறுவனத்தின் ஆண்டு விழா வரலாற்று முக்கியத்துவம் பெற்றது. லண்டனில் கல்விக்காக பயணித்த தமிழ் மாணவர்கள் இணைந்து துவங்கிய இம்பாக்ட்ஸ் முன்னூற்றி அறுபது என்ற நிகழ்ச்சி மேலாண்மை மற்றும் வணிக மேம்பாட்டு நிறுவனம் தனது முதல் ஆண்டு நிறைவை மிக சிறப்பாக கொண்டாடியது. சவுத் இந்தியன் குரூயிஸ் பார்ட்டி என்ற தலைப்பில் நடத்தப்பட்ட இவ்விழா லண்டனின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றான டவர் பிரிட்ஜ் அருகில் நடைபெற்றது. டவர் பிரிட்ஜின் வரலாற்றில் முதல் முறையாக தமிழ் இளம் தொழில் முனைவோருக்காக இரண்டு முறை பாலம் திறக்கப்பட்டு அது விழாவின் முக்கிய சிறப்பாக அமைந்தது. இந்நிகழ்வு தமிழர் சமூகத்திற்கும் உலகளாவிய தமிழ் மாணவர்கள் மற்றும் இளம் தொழில் முனைவோருக்கும் ஒரு பெருமைமிக்க மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. இந்நிகழ்வில் பல்வேறு சமூக தலைவர்கள், தொழில் முனைவோர் மற்றும் மாணவர் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். தமிழ் இசை, பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் மற்றும் தென்னிந்திய உணவுகளுடன் நிகழ்வு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
மரணம் மாசுனா இதான் மரண மாசு. சொன்ன வாக்கா காப்பாத்துனாங்க. ரெண்டு தடவை பிரிட்ஜ் ஓபன் பண்ணிட்டோம்.
நாங்க எல்லாரும் வந்ததே நிர்மல் நிர்மலுக்காக மட்டும்தான். சோ நிர்மல் சொன்ன மாதிரி ரெண்டு வாட்டியும் பிரிட்ஜ் திறந்தா
உங்களுக்கான சவுத் இந்தியன் பார்ட்டி, உங்களுக்கான பெஸ்ட் பார்ட்டி வேணா இம்பாக்ட் த்ரீ சிக்ஸ்டி மட்டும் தான் ஹோஸ்ட் பண்ண முடியும்.
திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக கோவையில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற இந்து முன்னணி மற்றும் இந்து மக்கள் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர். திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பாக நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அமல்படுத்த வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் இந்து மக்கள் கட்சி மற்றும் இந்து முன்னணி சார்பில் போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் காவல்துறை தரப்பில் அனுமதி வழங்கப்படாத நிலையில் அனுமதியை மீறி போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர்.
அதன் ஒரு பகுதியாக கோவையிலும் இந்து மக்கள் கட்சி மற்றும் இந்து முன்னணி சார்பில் போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டது. கோவை செட்டி வீதி பகுதியில் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் தலைமையில் அக்கட்சியினர் இருபதற்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்த நிலையில் காவல்துறையினர் அனுமதி மறுத்ததால் திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட்டு திமுக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர். அதேபோல காந்தி பார்க் பகுதியில் இந்து முன்னணி சார்பில் போராட்டம் அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். அப்பொழுது போராட்டத்திற்கு வந்தவர்களை போராட்டம் துவங்குவதற்கு முன்பே காவல்துறையினர் கைது செய்ததால் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது.
தமிழகம் முழுவதும் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் நீதியை கொன்று விட்டார்கள். நம்முடைய நீதிமன்றத்தை அவமதித்த தமிழக அரசை டிஸ்மிஸ் செய்ய கோரியும், திருப்பரங்குன்றம் மலை உச்சியிலே தீபம் ஏற்றிடக் கோரியும் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இன்றைக்கு மாபெரும் அறப்போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அறப்போராட்டத்திலே இந்து மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுக்க பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. மேலும் உலகில் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள W W W dot Lee news dot in என்ற இணையத்திலும் YouTube, Facebook, Instagram போன்ற சமூக வலைதளங்களிலும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.